வணக்கம். நித்தியன் தத்துவம் புதுமிகை ஒன்று. அண்டம், அதாவது பிரபஞ்சம். எமக்கு புலப்படும் பிரபஞ்சத்தின் பகுதி சுமார் ரெண்டு கற்பம் ரெண்டு லட்சம் கோடி விண்மீன் திரள்களை கொண்டுள்ளது. முழு பிரபஞ்சமும் மிகவும் மிகவும் பிரமாண்டம். பிரபஞ்சத்தின் இந்த பகுதி சுமார் பதினாலு நிகர்ப்பதும் ஆயிரத்தி நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பால் உருவானது. இந்த மதிப்பீடுகள் எதிர்காலத்தில் மாறுபடும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் தோன்றுகின்றன, பின்பு மறைகின்றன, இறுதியில் மீண்டும் தோன்றுகின்றன. நித்தியன் தத்துவத்தின்படி இந்த பிரபஞ்சமும் அப்படித்தான் தோன்றும், மறையும், பின்பு மீண்டும் தோன்றும். இது இயற்கையின் நியதி. இந்த பிரமாண்டமான பிரபஞ்சத்தின் எமது பகுதியில் மாத்திரம் இரண்டு லட்சம் கோடி நட்சத்திர மண்டலங்கள் உள்ளன. ஒவ்வொரு விண்மீன் திரள்களிலும் நட்சத்திர மண்டலங்களிலும் நானூறு நிகழ்புதம் நானூறு கோடி நட்சத்திரங்கள் உள்ளன. நாம் வாழும் நட்சத்திர மண்டலம், எமக்கு அருகில் உள்ள நட்சத்திர மண்டலம், இது ஒரு சுருள் விண்மீன் திரளாகும். இது நம்மிடமிருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு வருடம் பயணிக்கும் தூரமாகும். தொலைநோக்கி இல்லாமல் தெளிவான வானத்தில் இதை எம்மால் பார்க்க முடியும். இது எங்களுடைய பால்வெளி நட்சத்திர மண்டலம். ஒவ்வொரு விண்மீன் திரள்களிலும் நட்சத்திர மண்டலங்களிலும் நானூறு நிகழ்வதும் நானூறு கோடி நட்சத்திரங்கள் உள்ளன. எமது பால்வெளி நட்சத்திர மண்டலத்தில் எமது சூரியனும் ஒரு நட்சத்திரம் ஆகும். சூரியனை விட மிக பெரிய நட்சத்திரங்களும் உண்டு, சிறிய நட்சத்திரங்களும் உண்டு. எமக்கு புலப்படாத சிறு சிறு நட்சத்திரங்களும் இருக்கின்றன. நித்தியன் தத்துவம் நவீன தத்துவ நூல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெளியீட்டாளர் இணைப்பை பயன்படுத்தி இந்நூலின் பிரதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாமன்.